இன்னைக்கு காண்ட்ரோமலேசியா பெட்டலா இல்லைன்னா பெட்டலா ஃபெமோரல் சிண்ட்ரோம் அதை பற்றி பார்க்கலாம். அது என்ன பண்ணுன்னா, பெட்டல்லாங்கிறது நம்ம நீ ஜாயிண்ட்ல இருக்கிற ஒரு எலும்புங்க. நீ ஜாயிண்ட் வந்து ஃபீமருங்கிற எலும்பும் டிபியா ஃபிபுலாவும் அப்புறம் மேலே பெட்டல்லான்னு இப்படி ஒரு கையில் பாதி அகலத்துக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி ஒரு எலும்பு எல்லாம் சேர்ந்து ஃபார்ம் ஆகுது. அந்த பெட்டல்லா இருக்கிற இடத்துல நீல, நீனா முழங்கால், முழங்காலில் முன்னாடி பக்கம் வலிக்கிற வலி பெட்டல்லா ஃபெமோரல் பெயின் சிண்ட்ரோம்னோ இல்லை காண்ட்ரோமலேசியா பெட்டல்லா அப்படின்னோ அழைக்கப்படும். சரிங்களா? அது எப்படி வருது, அதை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போது இது எதனால் வருதுன்னா, ஒரு பெட்டல்லாவுக்கு கீழே நீ ஜாயிண்ட் இருக்குல்ல, knee joint patella, femur, tibia, fibula எல்லாம் சேர்ந்து தான் ஃபார்ம் ஆகுது. அந்த நீ ஜாயிண்ட்குள்ளே நிறைய ஸ்ட்ரக்சர்ஸ் இருக்குது. அதாவது லிகமெண்ட்ஸ் இருக்குது, கார்டிலேஜ் இருக்குது, அப்புறம் பர்சா இருக்குது, அப்புறம் மெனிஸ்கஸ் இருக்குது, இந்த மாதிரிலாம் இருக்குது. அதில் அந்த கார்டிலேஜ்னு ஒன்று பெட்டலாவுக்கு கீழே இருக்குது. அந்த கார்டிலேஜ் வந்து நீ கேப்னு சொல்லலாம். அது என்ன ஆகுதுன்னா சாஃப்ட் ஆயிடுது. சாஃப்ட் ஆகிட்டு அது டீட்டோரியரேட் ஆயிடுது. அதாவது சாஃப்ட் ஆகிட்டு அது இல்லாமல் போயிடுது, இல்லைன்னா அதோட ஃபங்க்ஷனை அது அதனோட வேலையை அது செய்யாமல் போயிடுது. அதனால் என்ன ஆகுதுன்னா, ஒரு நீல முன்னாடி பக்கம் மட்டும் வலிக்கும், ஃப்ரண்ட்டில் மட்டும். ஃப்ரண்ட்டில் மட்டும் வலிச்சா உங்களுக்கு இந்த டவுட் வரலான்னு வச்சுக்கோங்களேன். Chondromalacia patella or patellofemoral pain syndrome அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இதுக்கான காரணம் என்னென்னு பார்த்தா, ஃபஸ்ட்டு மெயின் காரணம் ஸ்போர்ட்ஸ் தான் மெயின் காரணமாக இருக்குது. ஓவர் யூஸ், ஓவராக யூஸ் பண்ணுறது எங்கே பண்ணுறாங்கன்னா ஸ்போர்ட்ஸில் அதிகமாக பண்ணுறாங்க. சில சமயம் மற்றவங்களும் பண்ணுறாங்க. அதாவது ஃபிட்னஸில் இருக்கிறவங்க, அப்புறம் எக்ஸசைஸ் அதிகமாக பண்ணுறவங்க. பட் ஸ்போர்ட்ஸில் எப்படின்னா, அதுலேயும் ரன்னர்ஸ் ஓடுற பயிற்சி மேற்கொள்கிறாங்கல்ல அவங்களுக்கும், அதை தவிர அத்லட்ஸ் இருக்காங்கல்ல விளையாட்டில் அத்லட்ஸு, இவங்களுக்கும் இது அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது because of the over use. அடுத்தது பார்த்தா பெட்டல்லா மிஸ் அலைன்மெண்ட் ஆயிடுது. பெட்டல்லா இருக்க வேண்டிய இடத்துல இல்லாமல், அது கொஞ்சம் அலைன்மெண்ட்டில் இல்லாமல் மிஸ் அலைன்மெண்ட் ஆயிடுது. ஒரு ரெண்டாவது பெரிய ரீசனாக இருக்குது. மூணாவது என்னென்னா மசில் இம்பேலன்ஸ்னாலையும், அதுலேயும் எஸ்பெஷலி குவாட்ரிசெப்ஸோட வீக்னஸ், தொடையில் மேலே இருக்கிற மசில்ஸோட வீக்னஸ்னாலையும், இல்லைன்னா ஒரு பின்னாடி தொடையில் பின்னாடி இருக்குது பார்த்தீங்களா, முன்னாடி உள்ள வெளியில் எல்லாமே தொடையில் குவாட்ரிசெப்ஸ் மசில், பின்னாடி இருக்கிறது தொடையில் பின்னாடி சைடு பெட்டெக்ஸ் கீழே இருக்கிறது ஹாம்ஸ்ட்ரிங். அந்த ஹாம்ஸ்ட்ரிங் மசிலோட டைட்னஸ்னாலையும் இந்த மாதிரி வரும். அது தவிர இலியோடிபியல் பேண்டுன்னு சொல்லுவாங்க, இலியோடிபியல் பேண்ட் அதோட டைட்னஸ்லேயும் இந்த மாதிரி வரலாங்க. அடுத்தது என்னன்னு பார்த்தா இன்ஜுரி இல்லைன்னா ட்ராமா, ஏதாச்சும் ஒரு அடிபட்டுறது நீ ஜாயிண்ட்டுக்கு, இல்லை ஒரு சுளுக்கு மாதிரி பிஞ்சு போயிடுறது, ஜவ்வு பிஞ்சுறது, இதனால எல்லாம் வந்து வரலாம். அதை தவிர ஒரு காலுக்கு போடுற செப்பல் இம்ப்ராப்பராக இருந்தாலோ, இம்ப்ராப்பர் ஃபுட்வேர் ப்ராப்பராக இல்லாமல் ஒரு மாதிரி போட்டுட்டா கூட இது நடக்கலாம். அது தவிர ஒரு இம்ப்ராப்பரான, ப்ராப்பராக இல்லாத ட்ரைனிங் சர்ஃபேஸு, ஒரு ட்ரைனிங் கொடுக்குறாங்கன்னா அந்த சர்ஃபேஸில் கொஞ்சம் ஷாக் அப்சார்பர் மாதிரி மெட்டீரியல் போட்டு கொடுக்கணும். அதெல்லாம் இல்லாமல் ட்ரைனிங் சர்ஃபேசஸ் ஒரு மாதிரி இருந்தால், டைல்ஸ், மார்பிள்ஸ், கிரானைட்டாக இருக்கிறது, இது மாதிரியெல்லாம் இருந்தால் இது வரும். ஏன்னா நம்ம ஒவ்வொரு தடவையும் ஸ்டெப் வைக்கிறப்போ நம்ம வெயிட் மாதிரி 3 மடங்கு ஷாக் உள்ளே இறங்குது. நம்ம வெயிட் வந்து 70 கிலோனா 210 கிலோ ஷாக் இறங்குது. அதை தாங்க முடியாமையும் இப்படி எல்லாம் நடக்கலாம். சரி, இதனால் வர்ற சிம்டம்ஸ் என்னென்னு பார்க்கலாமா? இதனால் என்னென்ன உபாதைகள், உடல் உபாதை நம்மளுக்கு வரும்னா, டல் ஏக்கிங் பெயின் வரும். அதாவது ரொம்ப மைல்டாகவும் அப்படியே குடைச்சல் கொடுக்குற மாதிரியும் வந்து ஃப்ரண்ட்டில் நீயோட முன்னாடி சைடு, நீனா முழங்கால் முட்டியில் முன்னாடி சைடு வரும். அதை தவிர பெயின் வந்து வலி எதில் ஒர்ஸ்டாகும்னு கேட்டால், ஒரு படி ஏறுறப்போ, கிளைம்பிங் ஸ்டேர்ஸ் அப்போ வந்து அதிகமாகும். அது தவிர ஸ்குவாட்டிங், குந்த வச்சு உட்கார்றப்ப அதிகமாகும். அது தவிர sitting in bent knee for long period, அதாவது காலை மடக்கி வச்சு பெண்ட் பண்ணி வச்சுட்டு ரொம்ப நேரம் உட்கார்றதுனாலையும் வரும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் காரணங்கள் இருக்கிறப்ப இதை எப்படி ட்ரீட்மெண்ட் கொடுக்கலான்னா, ஃபஸ்ட்டு ரெஸ்ட் கொடுக்கலாம் அந்த இடத்துக்கு. அடுத்து ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் குறைச்சிக்கலாம். நைட்டு காலை தலைவாணி மேலே தூக்கி வச்சு படுத்துக்கலாம். அதை தவிர முழங்காலுக்கு 10லேருந்து 15 நிமிஷம் ஐஸு, ஃப்ரிட்ஜில் இருக்கிற ஐஸ் எடுத்து ஒரு துணியில் வச்சு கொடுக்கணும். ஐஸ் பேக்கை விட துணி ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குது. கொடுத்துட்டு இப்போ இதுக்குன்னு இருக்கிற எக்ஸசைசஸ் நான் சொல்லித்தரேன். ஸ்டாட்டிக் குவாட்ரிசெப்ஸ் எக்ஸசைஸ், அதாவது முட்டிக்கடியில் வலது முழங்கால் இடது முழங்கால் ரெண்டு கடியிலும் துண்டை மடக்கி வச்சுட்டு ஒவ்வொரு காலாக செய்யணும்னு வச்சுக்கோங்களேன். ஒன்றுன்னு சொல்லிட்டு 10ன்ற வரைக்கும் ப்ரெஸ் பண்ணணும், ஒன்றுன்னு சொல்லிட்டு விடணும். திரும்ப டூன்னு சொல்லிட்டு ப்ரெஸ் பண்ணணும், டூன்னு சொல்லிட்டு விடணும். த்ரீன்னு சொல்லிட்டு ப்ரெஸ் பண்ணணும், த்ரீன்னு சொல்லிட்டு விடணும். இப்போ த்ரீன்னு சொல்லி ஒரு 10 கவுண்ட் செஞ்சு காட்டுறேன். 3, 1 2 3 4 5 6 7 8 9 10. 3 release. 1 2 3 4 5 6 7 8 9 10. இதே மாதிரி இடது காலுக்கும், வலது காலுக்கு 7 தடவை செய்யணும், இடது காலுக்கு 7 தடவை செய்யணும். அது ஒரு செட்டு. அது மாதிரி 3 செட்டு, 6 7 செட்டு கூட செய்யலாம். 49 தடவை கூட செய்யலாம். 1 1 2 3 4 5 6 7 8 9 10, 1 1 2 3 4 5 6 7 8 9 10. இது மாதிரி ஒரு மூணு தடவை, சரிங்களா? இது மாதிரிலாம் செஞ்சு இதை கண்டிப்பாக உங்களால் சரி பண்ண முடியும். அது தவிர நிறைய எக்ஸசைசஸ் இருக்குது. பட் இப்போ உங்களுக்கு ஒரு உதாரணத்துக்கு ஒரு எக்ஸசைஸ் சொல்லி காட்டியிருக்கேன். இது மாதிரி டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி இது மாதிரி வர்றதுலேருந்து நீங்கள் தடுத்துக்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி ட்ரபுள் காண்ட்ரோ மலேசியா பெட்டல்லாவோ இல்லை உங்களுக்கு பெட்டலோ ஃபெமரல் பெயின் சின்ட்ரோமோ இருந்தால் டெஃபினட்டாக ஒரு கன்சல்டேஷனுக்கு எனக்கு கால் பண்ணலாம். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணுனாலும் கால் பண்ணலாம். அண்ட் இது மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணுன்னா ஃபாலோ பண்ணுங்கள். அண்ட் ஃபிசியோதெரபிஸ்ட் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வேணுன்னா கால் பண்ணுங்கள். This Prakash physiotherapist.